அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் செல்வம் பெருகுவதற்கு இந்த 5 பொருட்களை தானம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம தானம் செய்ய வேண்டும், அந்த தானம் செய்வதனால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க வாழ்க்கையில். அவங்க வந்து வீட்டில் ஒரு 3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 2 பேர் வேலைக்கு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. 2 பேரும் கை நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பயங்கர கஷ்டமாக இருக்கும். என்னடா நீ பார்க்குற வேலையில் சந்தோஷமாக இருக்கிற, ஆனால் எனக்கும் இந்த சம்பள பணம் வந்து எந்த பக்கம் போகுதுன்னே தெரிய மாட்டேங்க. அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமே இல்லை, வீட்டில் செல்வம் பெருக வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா நாம் இந்த 5 பொருட்களை வந்து தானமாக கொடுக்க வேண்டும். 5 பொருட்கள் ரொம்ப விலை மதிப்புள்ளதாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாதுங்க. இந்த 5 பொருட்களுமே எல்லாராலையும் ரொம்ப எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான். அது என்னென்ன பொருட்கள், அந்த பொருட்களை தானம் செய்வதால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத ஒன்றொன்னா பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பொருட்களை நம்ம தானம் செய்ய வேண்டும். இந்த சிவப்பு நிற பொருட்கள்னா என்ன அப்படின்னா, அது ரொம்ப பெரிய பொருளாலாம் நீங்கள் அப்படியே யோசிக்கவே யோசிக்காதீங்க. பூ இருக்குது, செவ்வரளி பூக்களை கூட நீங்கள் வாங்கி அதை வந்து யாருக்காவது இப்போ உங்கள் வீட்லேயே அக்கம் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த பூ வந்து அவங்க கிட்ட கொடுங்க. அவங்க வந்து சுவாமி படங்களுக்கு அவங்க வந்து பூஜைக்கு அவங்க வந்து பயன்படுத்திப்பாங்க. இல்லை நீங்கள் கோவிலுக்கு, வீட்டுக்கு பக்கத்தில் யாருமே இல்லை, நாங்கள் வெளி மாநிலம் வெளிநாட்டில் இருக்கிறோம், இங்கெல்லாம் அக்கம் பக்கத்துல எல்லாம் எதையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க கோயிலில் தானம் கொடுங்க. பூக்களை வாங்கிட்டு போய் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, முருகர் இப்போ உதாரணத்துக்கு சிவப்பு நிற பூக்கள் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது தான். முருகருக்கு, வாராகி அம்மனுக்கு, அம்பிகைக்கு அப்படின்னு எந்த தெய்வங்கள் இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு இந்த சிகப்பு நிற பூவை மட்டும் இல்லை, சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களையும் நம்ம தானமாக கொடுக்கலாம். சிவப்பு நிற பொருட்கள் என்னமா இருக்குது? குங்குமம் இல்லைங்களா? குங்குமம் ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது ரொம்பவே மங்களகரமான ஒரு பொருள். அப்ப குங்குமம் உங்க வசதிக்கு ஏற்ப ஒரு அரை கிலோ 1 கிலோ வாங்கி வந்து நீங்க வந்து கோவிலுக்கு தானமாக கொடுங்க. வீட்டுக்கு, உங்க வீட்டுக்கு சுமங்கலிகள் வர்றாங்க அப்படின்னா குங்கும டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம எப்பவுமே சுமங்கலி வந்தால் வீட்டுக்கு குங்குமம் வச்சு அனுப்புவோம். இப்போ அந்த குங்குமத்தை கொடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் கொடுப்பதும் ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலையை வந்து நீக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமனுக்கு பிடித்த கடலை மாவு லட்டு. உங்களுக்கு கடலை மாவுல நம்ம லட்டு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த லட்டை செய்து தானம் பண்ணுங்க. வீட்லேயே செய்யுங்க. நெய் ஊற்றி கடலை மாவு பண்ணி அதில் வந்து நம்ம லட்டு செய்வோம். அந்த லட்டை செஞ்சு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள்னு யாருக்கு வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஹனுமன் நம்மளுக்கு வந்து ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அங்கே நைவேத்தியமாக அவருக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். ஆஞ்சநேயர் கோவில்லாம் இங்கே இல்லை அப்படிங்கிறவங்க வேற எந்த கோவிலாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து இதை தானமாக கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கடலை மாவு லட்டு வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும் பொழுது வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பொதுவாகவே நீங்கள் வீடுகளில் அடிக்கடி இனிப்பு வகைகளை செய்யுங்க, அது ரொம்ப உங்களுக்கு நல்லது. அது வந்து மகாலட்சுமியினுடைய அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ சம்திங் பால் பாயாசம் வைக்கலாம், பால் கொழுக்கட்டை செய்யலாம், ஏதோ கேசரி என்ன வேணாலும் செய்யுங்க. அது இனிப்பு வகையாக இருக்க வேண்டும், அவ்வளவுதானே தவிர மற்றது நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சு அதை கொஞ்சமாக அப்படியே நெய்ச்சிப்படாமல் சுவாமிக்கு பூஜை அறையில் எடுத்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இது வந்தும் சிறப்பான பலனை கொடுக்கும். இது மற்றவர்களுக்கும் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அடுத்தது பருப்பு தானம் செய்வது மாங்கல்ய தோஷத்தை வந்து உங்களுக்கு நீக்கும். நிறைய பேருக்கு திருமண தடைகள் ஏற்படும். 30 வயசாயிடுச்சு, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. 32 வயசாயிருச்சு, என் பையனுக்கு இன்னும் பொண்ணு அமையவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்க பருப்பு வகைகள், அது எந்த பருப்பாக வேணாலும் இருக்கலாம், எஸ்பெஷலி துவரம் பருப்பு, சிறுபருப்பு, இது ரெண்டையும் தானம் பண்ணுவது உங்களுக்கு மாங்கல்ய தோஷத்தையும் நீக்கும், கடன்களை வந்து தீர்க்கும். இது இரண்டுமே நடக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ட்ரஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அனாதை ஆசிரமம் இருக்குது, முதியோர் இல்லம் இருக்குது, அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மாங்கல்ய தோஷம் நீங்கும், திருமண தடைகள் வந்து நீங்கும். திருமண வாழ்க்கையில ஏதாவது இப்ப கல்யாணமே ஆயிடுச்சு, ஆனா என் பொண்ணும் பையனும் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளார என்ன மன ஸ்தாபம் தெரியல, என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு புரியலை, ஆனா அவங்க வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்க தானம் செய்யும் பொழுது பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவிகளும் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி திருமண தடைகள் இருந்தாலும் அதுவும் நீங்கும், மாங்கல்ய தோஷங்கள் இருந்தாலும் அதுவும் நீங்கும். கண்டிப்பா இந்த பருப்பு தானத்தை கைவிட்டுறாதீங்க. நீங்க அது என்ன பருப்பு வேணாலும் தானம் பண்ணலாம். பச்சை பயிறு தானம் பண்ணலாம், சிறு பயிறு தானம் பண்ணலாம், துவரம் பருப்பு தானம் பண்ணலாம். இதுல நீங்க எது உங்களுக்கு வசதியோ அதை பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தானம் செய்வது. தேங்காயை எப்படிமா தானம் செய்வது அப்படின்னா, தேங்காய் வாங்கிக்கோங்க, ஒரு 10 தேங்காய் வாங்குங்க.
கோயிலில் போங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாரையும் எனக்கு தெரியாதுங்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் நாம் கொடுத்தோம் அப்படின்னா மனதார கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. இது என்ன பண்ணும்? தேங்காய் வந்து நம்ம தானமாக கொடுத்தா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நடக்கும். நிறைய பேர் தீராத நோயினால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க, எங்கேயுமே அவங்களுக்கு சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். இப்போ நிறைய மருந்து மாத்திரைகள் வந்து அவங்க எடுத்துக்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தானம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக தீராத நோய்களும் தீரும், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதுவும் நீங்க கோவில்ல வச்சு தானம் பண்றீங்கன்னா வெறும் தேங்காயை கொடுக்காம அந்த தேங்காயோட அரளிப்பூ, செம்பருத்தி பூ, இல்லைன்னா செவ்வரளிப்பூ அப்படின்னு ஏதாவது ஒரு சிகப்பு நிற மலரை வைத்து தானம் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு உடல் நலத்தில் ஆரோக்கியம் ஏற்படுவதோடு சேர்த்து வீட்டிலேயும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அப்ப கண்டிப்பா இதையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஐந்தாவது நம்ம எல்லாருமே சொல்றது அன்னதானம், இல்லைன்னா அரிசி தானம் நம்ம செய்யணும். ஒன்று நீங்கள் வீட்டிலேயே புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், ஏதோ ஒரு வகையான சாதத்தை செஞ்சு எடுத்துட்டு போய் கோவிலில் தானமாக கொடுக்கலாம். அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். இல்லையா அருகில் இருக்கக்கூடிய கோவில், ட்ரஸ்ட்டு, முதியோர் இல்லம் இந்த மாதிரி இடங்களுக்கு உங்களுக்கு நல்லா வசதி இருக்குது அப்படின்னா அரிசி வாங்கி கொடுங்க. நான் வந்து 25 கிலோ சிப்பம் தான் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, ஒரு 10 கிலோ தான் என்னால் முடியும். 10 கிலோ வாங்கி கொடுங்க போதும். அவங்க வந்து அவங்க அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது அந்த புண்ணியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் வேணும். இப்படி செய்வதனால நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டின் பொருளாதார நிலை மேம்படும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழிற் தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நம்ம வீட்டில் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு பெருகணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், 16 ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த 5 பொருட்களை தானம் செய்யுங்கள். நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் செல்வம் பெருகுவதையும் பணப்புழக்கம் அதிகரிப்பதையும் வருமானம் அதிகரிப்பதையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம். பொதுவாகவே தானம் தர்மம் செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தானம் தர்மம் கூட நம்ம சக்திக்குட்பட்டு நம்மளால என்ன முடியுமோ அதை நாம செய்தால் போதும். இப்ப நான் சொல்லியிருக்கிற கூடிய இந்த 5 பொருட்களுமே ரொம்ப ரொம்ப விலை கம்மியான பொருட்களை தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால எல்லாருமே எளிமையாக வாங்கிக்கலாம். இந்த 5 பொருட்களை வாங்கி முடிஞ்ச வரைக்கும் தானமாக கொடுங்கள். உங்க வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.